பேர்
பேர் வந்து ஸ்டாலின்.
ம் கோசாலி. வயசு என்ன இருக்கும்?
வயசு வந்து எழுபது வயசுங்க ஐயா.
வேண்டாம். முக்காசாலி உள்ள ஜாதகத்துக்கு வருவது கணேச பாப்பா. முக்காசாலி உள்ள ஜாதகத்துக்கு வருவது நாடு வலுவாகி நல்லதா கெட்டதா நல்லதா? சனி புங்கமேகா.
என்ன வந்திருக்குங்க?
சனி கெட்டதா வேணாங்க.
பாம்பு வந்திருக்கு. ஆ,
சொல்லுங்களா? ஆனால் நல்லது சிவலாம் கெட்டதா கிடையாது.
அவங்க சுத்தி இருக்கிறவங்களால கெட்டது வரும்.
ஆ.
இளைஞர் ஒருவர் ஸ்டாலினின் புகைப்படத்தை காட்டி கிளி ஜோசியம் பார்த்து திமுக தலைவர் மு க ஸ்டாலினை கலாய்த்த காணொலி தற்போது அதிகளவு பகிரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மு க ஸ்டாலினை எந்த வழிகளிலெல்லாம் கலாய்க்க முடியுமோ அந்த வழிகளிலெல்லாம் மக்கள் கலாய்த்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது கிளி ஜோசியம் பார்ப்பது போல் பார்த்து அவரது போட்டோவை காட்டி பங்கம் செய்து வருகின்றனர். சமீபத்திலும் பாட்டு பாடி கலாய்த்தும் வீதியில் நின்று திட்டியும் பல்வேறு கருத்துக்களை கூறி தொடர்ந்து கலாய்த்து வருகின்றனர். சென்னையின் மழை வெள்ள பாதிப்பினை சுட்டிக்காட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை பாட்டு பாடி கலாய்த்து பல்வேறு காணொலிகள் வெளியாகி பேசுபொருளாகி இருந்தன. அதனைத் தொடர்ந்து மக்களும் மழை வெள்ள பாதிப்பின் போது தெருக்களில் நின்று போராட்டம் செய்து பல்வேறு கருத்துக்களை மு க ஸ்டாலினுக்கு எதிராக பேசியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.